இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். மூன்றாவது, அவரை கூப்பிடணும். அவரை கூப்பிடுவதற்கெல்லாம் இடம் பொருள்லாம் கிடையாது. வேதத்தில் ஒரு மனுஷனை சொல்லுகிறேன். ஆசா என்கிற ஒரு மனுஷன் யூதா தேசத்தை ஆண்டு வந்தான். திடீரென்று அவனுக்கு விரோதமாக எத்தியோப்பியாக சேரா யுத்தத்துக்கு வந்துட்டான். இந்த ஆசாவினிடத்தில் இருந்த படைபலம் மொத்தம் 5,80,000 பேர் தான். 2 நாளாகமம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள், வாசிக்க வேண்டாம், கவனிங்கள். திடீரென்று யுத்தத்துக்கு வந்துட்டான். ஆசாட இருந்த படைபலம் வெறும் 5,80,000 பேர். தன்னை எதிர்த்து வந்த எத்தியோப்பியனாகிய சேராவினுடைய படைபலம் 10 லட்சம் பேர் மற்றும் 300 இரும்பு ரதங்கள். யுத்த களத்துக்கு வந்து நிற்கிறான் எத்தியோப்பியனாகிய சேரா 2 மடங்கு பலத்தோடு. ஆசா ராஜா தன் சேனையை கூட்டிக் கொண்டு யுத்த களத்துக்கு போயிட்டான். இப்ப யுத்த களத்துல எதிரிக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிற இடத்துல செய்ய வேண்டியது என்ன? யுத்தம் செய்வதுதான். ஆனால் ஆசா என்ன செய்தான் தெரியுமா? அப்படியே திருப்பிக் கொள்ள 2 நாளாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது 9ஆம் வசனத்தில், மன்னிக்கிறேன், 14:9 வாசிக்கிறேன். அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் வீர சேனையோடு 300 ரதங்களோடும் புறப்பட்டு மாரேசா மட்டும் வந்தார்கள். அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டான். மாரேசாவுக்கு அடுத்த செப்பத்தா என்னும் பள்ளத்தாக்கில் யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள். யுத்தத்துக்கு அணிவகுத்து நிற்கிற அந்த இடத்துல அவர்கள் இனி ஆயத்தமாக வேண்டியது யுத்தம் செய்வதற்கு தான். அவர்கள் இனி புறப்பட வேண்டியது யுத்தம் செய்வதற்கு தான். ஆனால் அந்த யுத்த களத்தில் நடந்தது என்ன? வேதம் சொல்கிறது, அந்த யுத்த களத்தில் எதிரின் படைகள் நிற்கிறது. தன்னை விட 2 மடங்கு பலம் தான் அழைத்து போன படைகளும் இருக்கிறது. அந்த யுத்த களத்தில் யுத்தத்தை வழி நடத்தி கொண்டு போற ராஜா கொஞ்சம் கூட வெட்கப்படாம யுத்த களத்திலே முழங்கால் படியிட ஆரம்பித்தான். வேதம் சொல்லுகிறது 14:11, ஆசா தன் தேவனாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். நல்லா கவனிக்கணும். யுத்த களத்தில் நின்று ஆசா தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அத்தனை லட்சம் வீரர்கள் நிற்கிறாங்க. ஆண்டவர் நோக்கி 2 கையை உயர்த்துறான். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். யுத்த களத்தில் நின்று யுத்த புருஷர்கள் மத்தியில தேவனாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் ஐயா. இன்னைக்கு நம்ம யாரை கூப்பிடுறோம்? அப்பா, அம்மா, அண்ணன், மாமா, மச்சான், எங்கேயாவது. ஹலோ, தேவனை கூப்பிடுவதற்கு இடம் பொருள் தேவையில்லை. எந்த இடத்துல நெருக்கப்படுகிறாயோ, எந்த இடத்துல ஒடுக்கப்படுகிறாயோ, எந்த இடத்துல கைவிடப்படுகிறாயோ, உன் இருதயத்தை ஒருமுகப்படுத்து. தேவனை தேடுவதற்கு இருதயத்தை ஒருமுகப்படுத்து. அந்த இடத்தில் அவரை நோக்கி கூப்பிடு. வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். ஆபத்தில் அவன் நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து ஆபத்தில் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கையா தட்டி தேவனை மகிமைப்படுத்துறவன் ஆசீர்வதிமாண்டவர்.
பிலேயாம்னு ஒரு மனுஷன் தெரியுமா? பைபிள்ல பிலேயாம் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதற்காக பாலாக் ராஜா கூலி பேசி அழைக்க போனான். நல்லா கவனிங்க, நான் உட்காந்து யோசித்தேன், இந்த பிலேயாம் கூப்பிட்டதுக்கே பதில் கொடுக்கிறாரு, ஆனா விசுவாசிகளை கூப்பிட்டா கர்த்தர் பதில் கொடுக்க மாட்டேங்கிறான்னு புலம்புறாங்களா ஆண்டவரே அப்படின்னு. ஹல்லேலூயா. பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்கு பாலாக் போய் கூலி பேசி கூப்பிடுறான். பிலேயாம் சொல்றான், வெயிட் பண்ணு, நான் ஆண்டோட போய் கேட்டு வரேன்னு சொல்லி ஒரு நைட்டெல்லாம் உட்காந்து ஆண்டோட கேட்குறான். கர்த்தர் சொன்னார், அவங்க யார் இந்த மாதிரி வந்திருக்காங்க, போகக்கூடாது, நான் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க தான் வச்சிருக்கேன், நீ போகக்கூடாதுங்கிறேன். ரெண்டாவது திரும்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கொண்டு வந்தோன்னே திரும்பி போய் கேட்குறான், ஆண்டவரை கூப்பிடுறாங்க. நான் பிலேயாம் கூப்பிட்டது போனதெல்லாம் பற்றி யோசிக்கல. அந்த பிலேயாம் பட்டயத்துக்கு இரையா வைக்கப்பட்டிருக்கிறான். அந்த பிலேயாம் தடமாறி போனவன், அந்த பிலேயாம் பணத்துக்காக ஊழியம் செய்தவன், அந்த பிலேயாம் ஒரு நாள் யுத்த களத்தில் வெட்டுப்பட்டு சாக போறான் ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் அந்த பிலேயாமுடைய சத்தத்துக்கே செவி கொடுத்திருப்பார். ஆனால் ரத்தம் சிந்தி மீட்டெடுத்த கிரயம் கொடுத்து வாங்கின உன் சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் இருப்பாரோ? நீ கூப்பிட்டால் பதில் கொடுக்காமல் இருப்பாரோ? உனக்காக உயிரே கொடுத்தவர் நீ கூப்பிடும் போது எப்படி கண்டு காணாமல் இருப்பார்? காரணம் என்ன? நீ கூப்பிட வேண்டியவரை கூப்பிடவில்லை. நீ கூப்பிட வேண்டியவரை கூப்பிடவில்லை. நீ தேவையில்லாத நபர்களை கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய். அது உனக்கு ஒரு நாள் பலனளிக்காது. கூப்பிட வேண்டிய ஒரே தெய்வம் இயேசு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி மகன் நம்ம ஊழியத்தில் இருந்தான். மந்திரவாதத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு நம்ம ஊழியத்தில் 3 வருஷம் நான் அவனை கூட வச்சிருந்தேன். 3 வருஷம் அவனை உருவாக்கி வளர்த்து விட்டுருக்கேன். இப்போ இந்தியா ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கிறான். அவன் பேர் நெகேமியா, ஒரு சகோதரன். அவனுக்கு இயேசுவை சந்தித்த விதம் மிகவும் வித்தியாசமானது. அவங்க அப்பா பேர் என்னடா தெரியலையா? அவர் பெரிய மந்திரவாதி, இவன் குட்டி மந்திரவாதி. கேளுங்க, இவன் குட்டி மந்திரவாதி. அவர் ஊருக்கெல்லாம் மந்திரவாதம் பண்ணுவார். இவன் கூட இருந்து அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணுவான். சுடுகாட்டுக்கு நைட்டு 12 மணிக்கு போனாலும் இவனும் கூட போவான். சுடுகாட்டில் கோழியை வெட்டுறது, பன்னியை வெட்டுறது, ரத்தம் சிந்துறது, இப்படியெல்லாம் பண்ணும்போது கூட போவான். தீராத வயிற்று வலி அவனுக்கு வந்துடுச்சு. அந்த சகோதரனுக்கு தீராத வயிற்று வலி. அவங்க அப்பா பார்க்குறாரு, இந்த வயிற்று வலி போகிறது என்ன செய்யுது? என்னென்னமா மந்திரம் பண்ணி பார்க்குறாரு, அதை பண்ணி பார்க்க, இதை பண்ணி பார்க்குறாரு, ஒன்றும் நடக்கலை. கடைசி சுடுகாட்டில் போய் கோழியை வெட்டி ரத்தம் சிந்தி பார்க்குறாரு, ஒன்றும் நடக்கலை. ஆடை வெட்டி ரத்தம் சிந்தி பார்க்குறாரு, ஒன்றும் நடக்கலை. கடைசியாக தன் மகனுக்காக தன் கையை வெட்டி அந்த ரத்தத்தை சுடுகாட்டில் போய் அந்த ரத்தத்தை விட்டு பூஜை பண்ணி பார்க்குறார், சுகமாகலை. இது அவன் சொன்ன சாட்சி. பல இடங்களுக்கு தேடி போய் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு அவன் சொன்னான், இந்தியாவில் பல இடங்களுக்கு போனேன்னு சொன்னான். பல இடங்களுக்கு இந்தியாவில் போய் போய் பார்த்தும் வயிற்று வலி போகலை. நல்லா கவனிக்கணும். அவன் அந்த மனிதனுக்கு ஒரு முறை சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. உன் வாழ்க்கையில ரட்சிப்பு வேண்டுமானால், விடுதலை வேண்டுமானால் ஒரே வழி இயேசு மாத்திரம்தான் என்று சொன்ன மாத்திரத்தில் அந்த இயேசுவை பற்றி அறிவிக்க வந்தவனை அருவாளை தூக்கி கொண்டு விரட்டினான். அது ஓடிட்டு அவன் போயிட்டான். இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை ஒன்று வந்துட்டு இருக்கும்போது எந்த இடத்துக்கு போனாலும் தன் வயிற்று வலி மாறல. தன் அப்பா பெரிய மந்திரவாதி, யாருக்கெல்லாம் அற்புதம் செய்கிறார், ஒன்றும் நடக்கலை. கடைசி அவர் முடிவு பண்ணிட்டான், மரித்து போவது நலம். தற்கொலை செய்வதற்கு முடிவெடுத்து விட்டான். தன் தங்கை நிறைமாத கர்ப்பிணி, தங்கை மேல உயிர் பயங்கர பாசம், தங்கைக்கு அண்ணன் மேல பாசம். இவனுக்கு ஒரு எண்ணம், எப்படின்னு ஒரு 20 நாள் அவளுக்கு டெலிவரி ஆயிரும். அவ இந்த நேரத்தில் நான் சூசைட் பண்ணேன்னு சொன்னா அவளும் செத்து போயிடுவான். ஆகவே ஒரு மாதம் பல்ல கடிச்சிட்டு இந்த வயிற்று வலியை பொறுத்துக் கொள்வோம், தன் தங்கைக்கு பிரசவம் ஆகட்டும், அதற்கு பிறகு தற்கொலை பண்ணி செத்துடலாம்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுத்து விட்டான். ஆனாலும் வயிற்று வலி தாங்க முடியலை. தங்கைக்கு பிரசவ காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, வயிற்று வலி தாங்க முடியலை. நித்தமும் துடித்து துடித்து அழுவானா. ஒரு நாள் முறப்பநாடு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு உடைந்து போய் வயிற்று வலி தாங்க முடியாம சாகவும் முடியவில்லையே, என் தங்கை நினைத்தால் நான் செத்துட்டு அவளும் செத்துருவா, சாகவும் முடியவில்லை, நான் ஆராதித்த தெய்வங்கள் எங்கே, என் தகப்பன் வைத்து பூஜை செய்த தெய்வங்கள் எங்கே, இத்தனை பேருக்கு மாந்திரிகம் வைத்து மாந்திரிகம் எடுத்த அந்த வல்லமைகள் எங்கே, உண்மை உள்ள தெய்வம் ஒன்று இருக்குமானால் இன்றைக்கு ஒரு அற்புதம் எனக்கு செய்ய முடியாதா? அவன் நினைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு மனிதன் இயேசு பற்றி சுவிசேஷம் அறிவித்தது அவன் காதுகளிலே விழுந்தது. அந்த ஞாபகம் வந்ததா. அடுத்த கணம் சொன்னானா, ஒரு சகோதரன் இடத்தில் வந்து இயேசு பற்றி அறிவித்த போது அவனை விரட்டிட்டேன், இப்ப நான் உன்னை எவ்வளவு கேட்கிறேன், இயேசுவே நீ உண்மை உள்ள தெய்வமானால், நீரே ரட்சிக்கிற தெய்வமானால் இப்போது எனக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியுமோ என்று அந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து உள்ள உடைந்து காதல் நடந்த நேர அடுத்த செகண்ட்ல வானத்திலிருந்து பேர் ஒளி ஒன்று அவன் கண்களுக்கு முன்பு பிரத்யட்சமாய் வெளியே வந்து இயேசு தன் முகத்தை அவனுக்கு காண்பித்து அடுத்த கணம் வயிற்றுவனை சுகமாக்கி போட்டார். ஐயா, நான் சொன்ன சாட்சி அல்ல, அந்த மந்திரவாதி நெகேமியா சொன்ன சாட்சி. ஒரு வல்லமை தொட்ட கணம் வயிற்று வலி மறைந்து போனதா. துடித்து கதறி அழுது சொன்னான், இயேசுவே நீர் அல்லவா உண்மையான தெய்வம். கூப்பிட வேண்டிய நபரை நீ சரியாய் கூப்பிட்டால் உன் வாழ்க்கையில் அற்புதம் நடப்பது நிச்சயமே. கூப்பிட வேண்டிய நபரை கூப்பிட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி கூப்பிடணும், வெட்கப்படக்கூடாது. ஜெபிக்க வெட்கப்படக்கூடாது, முழங்கால் படியிட வெட்கப்படக்கூடாது. நிற்கிறதுக்கு இடம் பொருள் பார்க்காதீங்க. டெல்லி ஏர்போர்ட்டில் ஒரு கனெக்டிங் ஃப்ளைட் 4 மணி நேரம், அடுத்த ஃப்ளைட் நான் பிடிக்கணும். ஏர்போர்ட்டில் வெயிட்டிங்கில் இருக்குது. நான் எங்கே உட்காந்து பைபிள் படிக்கிற வழக்கம், பைபிள் படிச்சுட்டே இருப்பேன். ஒரு மணி நேரம் படித்து முடிச்ச பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுமே எழும்பி அந்த டெல்லி ஏர்போர்ட்டில் உள்ளுக்குள்ளே நான் அப்படியே வாக் பண்ணி போய் கொண்டிருந்த போது ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய சகோதரர் முன்னால் நிற்கிறார், தலப்பாலாம் கட்டிட்டு. அவருக்கு பின்னால் ஒரு 5-6 பேர் நிற்கிறாங்க. அந்த புது இடத்தில் தொழுகை செய்து கொண்டிருக்கிறது நான் பார்த்தேன். குனிறாங்க, நிமிறாங்க, முட்டி போடுறாங்க, எழும்புறாங்க. ஆனால் நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறதுக்கு இடம் தேடுறோம்ல. ஹலோ, இருக்கீங்களா? ஆசா யுத்த களத்தில் நின்று தேவனை கர்த்தர் நோக்கி கூப்பிட்டான். பலம் உள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்வது லேசான காரியம்.
எங்கள் தேவனாய் கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதே. எவ்வளவு தைரியம் பாருங்க. யுத்த காலத்துல போய் நின்று சொல்றான், உம்மை நம்பி வந்திருக்கிற, உம்மை நோக்கி கூப்பிடுற, இவர்கள் எங்களுக்கு எதிராக இல்லை, உமக்கு எதிராக வந்திருக்காங்க, உம்மை மேற்கொள்ள விடாதே. நடந்தது என்ன? வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். அவர்களை ஆசாவும் அவனோடு இருந்த ஜனங்களும் கேரகர் மட்டும் துரத்தினார்கள். எத்தியோப்பியர் திரும்ப பலம் கொள்ளாதபடி முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். கூப்பிடுவதற்கு இடம் பொருள் தேவையில்லை. எந்த இடத்திலும் கூப்பிடுங்க. பிரச்சனை எங்க அந்த இடத்துல விடுங்க. முடிஞ்ச முழங்கால் போட்டுருங்க. யாரையும் பார்க்க டக்குன்னு முழங்கால் போடுங்க. ரோடானாலும் சரி, எந்த இடம் உடனே முழங்கால் போட்டு, ஏசப்பா நீர்தானே எனக்கு எல்லாமேன்னு சொல்லி பாருங்களேன், அற்புதத்தை பார்ப்பீர்கள். அவரை நோக்கி கூப்பிட்டவர்கள் வெட்கப்பட்டு போனதாய் சரித்திரம் இல்லை. ஒரே ஒரு அற்புதத்தை சொல்லி முடிக்கிறேங்க. அவனுங்க ஒரு சகோதரன் டியூட்டி முடிஞ்சு இறங்கி ஊருக்கு போவார், ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு இறங்கி அடுத்த பஸ் ஏற நிற்கிறார். வேற அடிச்சு போட்டு போயிட்டான். அந்த இடத்திலே சுயநினைவு இழந்து போனார். ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர்கள் பரிசோதித்து சொல்கிறாங்க, பிரெயின் டெத், மூளை சாவடைந்து விட்டது, இனி பிழைக்க மாட்டார், ஒன்றும் செய்ய முடியாதுமா. டைரக்டாக சொல்லிட்டார் அவர். எப்பவுமே இன்டைரக்டாக சொல்லுவாங்கல்ல, அந்த மனுஷன் முகமுகமாகவே இல்லைம்மா உன் கணவரை காப்பாற்ற முடியாதுமா, பிழைக்க மாட்டாருமா. காதறி அழுது விட்டார். அடுத்த கணம் அந்த சகோதரி இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார். அந்த அம்மா அங்கிருந்து இங்கே ஃபோன் அடிக்குது, அண்ணன் தயவு செய்து வர முடியுமா, தயவு செய்து வர முடியுமா, என்னாச்சு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட், டாக்டர் சொல்லிட்டாங்க முடிஞ்சு போச்சு, கொண்டு போங்க, டெட்டுன்னு சொல்லிட்டாங்க, தயவு செய்து வர முடியுமா. உடனே புறப்பட்டு இங்கிருந்து போனார். அந்த ஐசி வார்டு கையை வைத்து செபித்தோம், நாசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜீவன் திரும்ப வருவதாக. என்ன ஒரு ஆச்சரியம்! மருத்துவம் அதிசயப்படத்தக்கதாய் இதன் உயிரோடு வந்தார். டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த மாதிரி லட்சத்துல ஒரு வேளை அப்படி நடக்கலாம், ஆனால் அவர்கள் அப்நார்மலா இருப்பாங்க, அப்நார்மலா இருப்பாங்க. இனி அவர்கள் ஒரு குழந்தையை போல மாறிடுவாங்க, அவங்க இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஜீவனை கொடுத்தவர் மீண்டும் அதே டிரைவர், கண்டக்டர் டிரைவர் அதே கவர்மெண்ட் பஸ்ல வண்டி ஓட்டி வேலை செய்வாருன்னு இன்னைக்கு மகன் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். சமீபத்தில் கூட போய் பார்த்தேன், நல்ல ஆட்டுக்கறி குழம்பு வச்சு 65 பொரிச்சு வச்சு மீன் பொரிச்சு வச்சு நல்ல சாப்பாடு கொடுத்துட்டு கை நிறைய ஒரு 10,000 ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்து அனுப்புனார். இன்னும் உயிரோடு தான் இருக்க. கைத்தோட தேவனை பயன்படுத்துங்கப்பா. நீங்க மாத்திரம் கூப்பிடுறதுல மாத்திரம் சளைத்து போகாம உண்மையாய் கூப்பிட்டு பாருங்களேன், அற்புதம் நடக்கும். எழும்பி நிற்கலாமா? ஜெபிக்க போகிறோம். தேடுங்க, அவரை உண்மையாய் தேடுங்க, அவரை நோக்கி பார்த்து தேடுங்க, கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, அற்புதம் செய்வார். உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். பாகால்களை தேடி போகாதே, மந்திரவாதியை தேடி போகாதே, குறி சொல்றவனை தேடி போகாதே, எனக்கு என்ன நடக்கும் பார்த்து சொல்லு என்று தேடி போகாதே. ஒன்றுமே யாரும் செய்ய முடியாது. வேதம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது. உனக்கு நன்மை வேண்டுமானால் அவர்தான் தர முடியும். குழந்தை பாக்கியமா, பிள்ளை வேணுமா, அவர்தான் பிள்ளையை உண்டாக்க முடியும். திருமணம் நடக்க வேண்டுமா, அவர்தான் ஏற்ற துணையை இணைக்க முடியும். ஓ, கடன் பிரச்சனை மாறணுமா, அவர்தான் ஆசீர்வதிக்க முடியும். உன் தரித்திரம் மாறணுமா, அவர்தான் உன்னை உயர்த்த முடியும். உன் பிரச்சனைகள் மாறணுமா, அவரால் தான் அதை செய்ய முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மோசம் போகிறவனும் மோசம் போக்குகிறவனும் கர்த்தருடைய கையின் கீழ் இருக்கிறார்கள். யாராவது ஏமாற்றி விட்டார்களா? பணம் தர வேண்டுமா? ஐயோ இவங்க ஏமாத்திட்டாங்களே, பணம் தரலையே, எப்படி இவர்களிடத்தில் வாங்குவது? மனிதர்களை தேடி போகாதே, தெய்வத்தை தேடு, இயேசுவை தேடு. மீண்டும் சொல்லுகிறேன், வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, மோசம் போகிறவனும் மோசம் போக்குகிறவனும் என் தேவனாகிய கர்த்தருடைய கையின் கீழ் இருக்கிறார்கள். உன்னை ஒருவன் ஏமாற்றுகிறானா, அவன் தேவனுடைய கையின் கீழ் இருக்கிறான். ஆகவே அவனிடத்திலிருந்து வர வேண்டிய நன்மையை உனக்கு வாங்கி தர வல்லமையுள்ள தெய்வம் அவர் மாத்திரம்தான். உனக்கு வர வேண்டிய நன்மையை வாங்கி தர வல்லமையுள்ள அவர் மாத்திரம்தான். ராஜாக்களை தேடி போகிறாயா? அரசியல்வாதி தேடி போகிறாயா? மனுஷர்களை தேடி போகிறாயா? வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனும் பொய்யனே. ஒரு மனிதன் ஒரு ராஜாவை தேடி போறான், ஒரு பிரபுக்களை தேடி போறான், ஒரு ஆளுகிற ஆளுங்கட்சியை தேடி போறான். வேதம் சொல்லுகிறது, ராஜாக்களின் இருதயம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. ராஜாக்கள் இருதயம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. உன் தேசத்தை ஆளுகிற மந்திரி ஆனாலும், பிரபுக்களானாலும், பிரைம் மினிஸ்டர் ஆனாலும், தேசத்தை ஆளுகிற அதிபதி ஆனாலும், உன் அதிகாரி ஆனாலும், அவர்கள் இருதயம் அவர் கையில் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறாரா. ஓ thank you Lord. மாத்திரமல்ல, நீதிமொழி 29:26 சொல்லுகிறது, ஆளுகை செய்கிறவனுடைய முக தரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர், ஆனாலும் அவன் அவனுடைய நியாயம் தேவனாலே நிலை நிற்கும். உனக்கு ஒரு நியாயம் வேண்டுமா? தேவனால் அதை செய்ய முடியும். ஆகவே அவரை நோக்கி கூப்பிடு, இயேசுவே என்று சொல்லி பார், உண்மையை நோக்கி கூப்பிட்டு பார். இன்றைக்கு இந்த செகண்ட் இப்பொழுது ஒரு அற்புத மகளே, அற்புத மகளே. Thank you Father. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற சேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டு ஜெபிக்க விரும்புறவங்க அப்படியே முன்னால் அவங்க, உங்களுக்கு நான் எண்ணெய் பூசி ஜெபிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு வந்து நீங்கள் வெறுமையாய் திரும்பி போவதில்லை. நீங்கள் வெறுமையாய் திரும்பி போவதில்லை. ஆண்டவர் உங்களை வெறுமையாய் திரும்பி போக அனுமதிக்க மாட்டார். இத்தனை வார்த்தைகளை பேசியிருக்கிறார், ஆனால் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் குறைவுகளை மாற்ற விரும்புகிறார். உன் தடைகளை நீக்க விரும்புகிறார். உன் பிரச்சனைகளை போக்க விரும்புகிறார். சீக்கிரமா முன்புறம் வந்து அப்படியே சகோதரிகள் லைன் அந்த பக்கம் நில்லுங்க, சகோதரர் இந்த பக்கம் நில்லுங்க. எல்லாரும் கண்ணை மூடுவோம், ஜெபிக்க போகிறேன். ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடும்போது அப்படியே முன்புறமாய் வந்து நின்று நீங்கள் பாடிக்கொண்டே இருங்கள், ஜெபித்துக் கொண்டே இருங்கள். யார் அந்த இடத்தை விட்டு அசைய வேண்டாம். ஒரு நபருக்கு.